பெரிய கார்த்திகை அப்போ நம்ம வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடிய விளக்குகளில் வந்து விரிவாக நான் போட்டிருக்கேன். அதாவது பழ லிங்கம் வச்சு பழத்தால் விளக்கேற்றுறது, எலுமிச்சை பழ விளக்கேற்றுறது, நெல்லி விளக்கு, தாயார் பாதம் வச்சு மாதுளம் பழத்தில் தாயாருடைய லிங்கம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஊமத்தங்காயில் விளக்கு, சிவனுக்கே உரிய ஊமத்தங்காய், அதுக்கப்புறம் வந்து சங்கு தீபம், அதுக்கப்புறம் வந்து பஞ்சகவ்யம், அச்சு வெல்லம் தீபம், அதுக்கப்புறம் ஆலை இலை ஆலை விழுது அடியில் வச்சு ஏற்றுறது, அதுக்கப்புறம் நவதானியங்களை வச்சு விளக்கேற்றுறது, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு துவரம்பருப்பு தாயாருக்கு, அதேமாதிரி கல் உப்பு வச்சு உங்களுக்கு விளக்கேற்றுறது, வெள்ளை மொச்சை ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மருதாணி விதையும் இலையும் வச்சு ஏற்றுற விளக்கு, எல்லா விளக்கும், அதுக்கப்புறம் நீர் விளக்கு, எல்லா விளக்குமே நான் எப்படி ஏற்றணும் என்ன ஏதுன்ட்டு என்னுடைய பதிவில் யூடியூப்பில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா விவரமும் தெளிவாக தெரியும். கண்டிப்பாக போய் நீங்கள் இந்த வீடியோவை.